அதே காலகட்டத்தில் இந்தியாவில் என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஒரு பெரிய மாற்றம் இந்திய அரசியல் விடுதலை போராட்டத்தில் நிகழ்ந்தது. காந்தியார் என்கிற ஒரு மனிதன் உள்ளே வருகிறார். காந்தியார் தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிற போதே அறியப்படுகிறார். தென்னாப்பிரிக்காவிலே இருக்கிற பல போராட்டங்களை அவர் சந்திக்கிறார். அவர் தென்னாப்பிரிக்காவில் பல முறை பல செயல்களை அவர் சந்தித்தார். எல்லா போராட்டங்களிலும் ஈடுபட்டார். அவர் புதிதாக ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்தார். அதுவரையில் அஹிம்சை என்கிற ஆயுதம் நாம் அறிந்ததில்லை. நேரு அவர்கள் காந்தியாரின் வருகையை பற்றி சொல்லுகிற போது ஒரு வரி எழுதுகிறார், மிக கவித்துவமாக எழுதுகிறார். காந்தியாரின் குரல் மிக மெலிதாக இருந்தது, ஆனால் அது எல்லோர் காதுகளிலும் உரத்து கேட்டது. அவர் சாந்தமாக பேசினார், ஆனால் எல்லா இரைச்சல்களையும் தாண்டி மக்களை அது சென்றடைந்தது. அவர் சாந்தமாக பேசினார், இரைச்சல்களை தாண்டி சேர்ந்தது. இப்போதெல்லாம் இரைச்சல் தான் பேச்சென்று சிலர் கருதுகிறார். அப்படி அல்ல, காந்தியார் மிக மெதுவாக பேசினார். நான் முசோலினிக்கு வருகிற போது சொல்லுகிறேன், முசோலினியுடைய பழக்கம் பேசுகிற போது மேடையில் ஆர்ப்பரிப்பது. ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் அந்த பழக்கம் இருந்திருக்கிறது. எனவே இங்கே நடப்பது கூட தற்செயலாக நடக்கவில்லை என்று நான் கருதுகிறேன். கவனமாகத்தான் செய்கிறார்கள் போலிருக்கிறது. அப்படி ஆவேசமாக பேசுகிற போது, தேவையற்றதற்கெல்லாம் ஆவேசம், அப்படி பேசுகிற போது எதிரில் இருக்கிற இளைஞர்கள் உந்தப்படுகிறார்கள் என்கிற ஒரு உளவியல் செய்தி இருக்கிறது. அதுதான். ஆனால் நேரு சொல்லுகிறார், இந்த உளவியல்களை எல்லாம் உடைத்து போட்டவர் காந்தியார். அவர் மிக மெதுவாக பேசினார், எல்லோர் காதுகளிலும் அது உரத்து கேட்டது. அவர் சாந்தமாக பேசினார், ஆனால் இரைச்சல்களை எல்லாம் தாண்டி அவருடைய குரல் கேட்டது என்று நேரு எழுதுவார். வந்தவுடனே அவர் அரசியலுக்கோ விடுதலை போராட்டத்துக்கோ வரவில்லை. அகமதாபாத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சபர்மதி, அந்த ஆறு ஓடுகிற நதிக்கரையில் ஒரு ஆசிரமம், சபர்மதி ஆசிரமம் என்று ஒன்றை உருவாக்கினார். அதிலே தான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் இருந்தார். வேறு வேறு ஊர்களுக்கு போனாலும் அவருடைய நிரந்தரமான தங்குமிடம் சபர்மதி ஆசிரமமாகத்தான் இருந்தது. அவரை எது நேரடியாக அரசியலுக்கு கொண்டு வந்தது என்றால் இந்த ரவுலட் சட்டத்தை ஒட்டி நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான். அதுதான் பத்தொன்பது இந்திய வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பம். அதுல இன்னொரு செய்தி நடந்திருக்கிறது பாருங்கள். எனக்கு அதை படிக்கிற போது அப்படியா என்று எண்ண தோன்றிற்று. என்ன என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி காந்தியார் விடுத்த முதல் போராட்ட அழைப்பு அதுதான். இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து இந்தியா முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டங்களை நடத்துங்கள், அமைதி பேரணிகளை நடத்துங்கள் என்று சொன்னபோது நேரு எழுதுகிறார், அதற்கு முன்னால் எப்போதும் இந்திய விடுதலை போராட்டத்தில் இந்தியா முழுமைக்கும் ஒரு போராட்டம் நடந்ததில்லை. பட்டேல் குஜராத்திலே பர்தோலி என்கிற இடத்திலே வரி கொடாத இயக்கத்தை நடத்துகிறார். பகுதி பகுதியாகத்தான் நடந்திருக்கிறது. மேற்கு வங்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே வங்கம் துண்டாடப்பட்டது என்று சொல்லி லார்டு கர்சானுக்கு எதிராக போராட்டம் நடந்தபோது இந்தியாவில் இருந்தது என்றாலும் வங்கத்திலே தான் கூடுதலாக இருந்தது. ஆனால் காந்தியாரினுடைய அழைப்பை இந்தியா ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி. இந்தியா முழுவதும் அந்த போராட்டத்துக்கான ஆதரவு இருந்தது. எல்லோரும் அந்த போராட்டத்திற்கு மிக மௌனமாக ஆனால் உறுதியாக கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகுதான் நாம் அறிந்த செய்தி, இது இனி வருகிற பகுதிகளெல்லாம் பெரும்பாலும் நாம் அறிந்த செய்திகள் தான். கிமுவிலே படிக்கிற போது பல செய்திகள் நமக்கு புதியன. இதிலே பலவற்றை நாம் அறிந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அன்றைக்கு தான் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அந்த இடத்தை நானும் நேரில் போய் பார்த்தேன். ஜாலியன் வாலாபாக் என்பது ஒரு சுற்றுச்சுவர் கொண்ட ஒரு இடம். அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். அதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால் அதற்கு ஒரே ஒரு வாயில் தான் உண்டு. ஒரு வாயில் வழியாகத்தான் எல்லோரும் வர முடியும். அந்த வாயில் வழியாக மக்கள் எல்லோரும் உள்ளே வந்த பிறகு ஜெனரல் டயரினுடைய பீரங்கி படை உள்ளே வருகிறது. அதுதான் நடந்தது. பீரங்கி படை உள்ளே வருகிற போது மக்கள் அச்சப்பட்டு வெளியே போக முடியாமல் அந்த சுவர்களில் ஏறினார்கள். சுவர்களில் ஏறியவர்களெல்லாம் முதலில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த பிணங்கள் கீழே விழுந்தன. தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் துப்பாக்கி சூடுகள். நாம் அறிந்த செய்தி தான். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகுதான் இந்தியாவில் ஒரு பேர் எழுச்சி வருகிறது. அது கூட இந்த ரவுலட் சட்டம் என்பது என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரவுலட் சட்டத்தின்படி யார் ஒருவரையும் இரண்டு ஆண்டுகளுக்கு எந்த விசாரணையும் இல்லாமல் சிறையில் வைக்க முடியும். நீங்கள் பின்னாலே வந்த தடா பொடாவுக்கெல்லாம் மிகப்பெரிய பாட்டன் இந்த சட்டம் தான். இந்த ரவுலட் சட்டத்தை பார்த்துத்தான் அறுபத்தி ஐந்திலே டிஐஆர் என்று ஒரு சட்டத்தை விடுதலை பெற்ற இந்திய அரசு கொண்டு வந்தது, டிஃபென்ஸ் இந்தியா ரூல்ஸ் என்று. அதில் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் பாளையங்கோட்டை தனிமை சிறையில் இருந்தார். டிஐஆர்ல தான் அவர் கைது செய்யப்பட்டார். இலக்குவனார் அதில் தான் கைது செய்யப்பட்டார். பின்னால் அதற்கு மிசா என்று பெயர் வந்தது, பிறகு தடா என்று பெயர், பிறகு பொடா என்று பெயர். எல்லாம் ஏறத்தாழ அடிப்படையிலே ஒரே செய்திதான். எந்த விசாரணையும் இல்லாமல் ஒருவரை சிறையில் வைக்கலாம். ஒன்று. இரண்டாவது, யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவர்கள்தான் தாங்கள் நிரபராதி என்று மெய்ப்பித்துக் கொள்ள வேண்டும். உலகத்தில் இல்லாத சட்டம் இதுதான் ரவுலட். இதுல என்ன பெரிய செய்தி என்றால், பின்னால் நான் வரப்போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல சைமன் குழு என்று ஒரு குழுவை ஆங்கிலேயர்கள் அனுப்பினார்கள். அந்த சைமன் குழுவை காங்கிரஸ் மிக கடுமையாக புறக்கணித்தது. பெரியாரும் அம்பேத்கரும் அந்த சைமன் குழுவிலே போய் சாட்சி சொன்னார்கள். அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அந்த சாட்சியம் அப்படியே பதிவில் இருக்கிறது. ஏன் காங்கிரஸ் எதிர்த்தது, எதற்காக பெரியார் அதை ஏற்றுக்கொண்டார் என்பது ஒரு பெரிய கேள்வி. அதற்கு பதில் சொல்லுகிற போது இந்த ரவுலட் சட்டத்தோடு சேர்த்து பெரியார் சொல்லுவார், சைமன் குழுவை காங்கிரஸ் ஏன் எதிர்த்தது? அந்த சைமன் குழுவிலே இருக்கிற யார் ஒருவரும் இந்தியர் இல்லை.
எல்லோரும் ஆங்கிலேயர்களாக இருக்கிறார்கள். எங்கள் நாட்டுக்கு வருகிற குழுவில் ஒருவர் கூட இந்தியர் இல்லை என்பதால் காங்கிரஸ் எதிர்த்தது. பெரியார் கேட்டார், ரவுலட் குழுவில் இந்தியர் இருந்தாரா இல்லையா? அந்த ரவுலட் குழு சட்டம் நமக்கு நன்மையா செய்தது? இன்னமும் சொன்னால் பெரியார் சொல்லுவார், அதை ரவுலட் சட்டம் என்று சொல்லாதீர்கள், அதில் ஏழு பேர் இருந்தார்கள். அந்த சட்டத்தை எழுதியவர் யார் என்றால் இந்தியாவை சார்ந்த ஒரு குப்புசாமி சாஸ்திரி, அவர்தான் எழுதினார். எனவே இதை ரவுலட் சாஸ்திரி சட்டம் என்று சொல்லி பழகுங்கள். அறுபத்தி ஏழுல பெரியார் விடுதலையில் எழுதியிருக்கிறார், திரும்ப திரும்ப ரவுலட் சட்டம் என்று சொல்லாதீர்கள், ரவுலட் சாஸ்திரி சட்டம் என்று சொல்லுங்கள் என்பார். எனவே ரவுலட்ல இங்கே இருந்த இந்தியாவை சார்ந்த ஒருவர் தான் சாஸ்திரி தான் அத்தனை கடுமையான சட்டங்களை எழுதி கொடுத்தவர். அந்த டிராஃப்டட் பை சாஸ்திரி என்று இருக்கிறது. அதனுடைய வரைவு அறிக்கையை முதலில் சாஸ்திரி தான் எழுதுகிறார், பிறகுதான் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த ரவுலட் குழுவினுடைய தீர்ப்புகளை எதிர்த்து, சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் நடந்த போராட்டம் தான் ஜாலியன் வாலாபாக்கில் ஒரு படுகொலையில் முடிந்தது. அந்த படுகொலைக்கு பிறகு காந்தியார் அறிவிக்கிற முதல் போராட்டம். இதுல மிக முக்கியமான செய்தி என்னென்றால், பத்தொன்பது ஏப்ரலில் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாத இறுதியில் காங்கிரசினுடைய பொதுக்குழு கூட்டம் இந்தியாவில் ஏதேனும் ஒரு இடத்தில் கூடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரசினுடைய பொதுக்குழு பஞ்சாபில் கூடிற்று. அதே பஞ்சாபில், பஞ்சாபில் என்பதை விட அதே பஞ்சாபில் என்பதுதான் சரி. அந்த கூட்டத்திற்கான ஒரு முக்கியத்துவம் என்ன என்றால், அந்த பொதுக்குழு தான் திலகர் கலந்து கொண்ட கடைசி காங்கிரஸ் பொதுக்குழு. அந்த குழு பொதுக்குழு தான் காந்தியார் முதன் முதலில் கலந்து கொண்ட குழு. இரண்டு பேரும் சேர்ந்து கலந்து கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இறுதியிலே நடைபெற்ற அந்த பொதுக்குழு தான். அடுத்த ஆண்டு திலகர் இறந்து போய்விடுகிறார். அடுத்த ஆண்டிலிருந்து காந்தியார் இந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்கிறார். ஒரு காத்திருந்ததை போல திலகரின் சகாப்தம் முடிந்து காந்தியாரின் சகாப்தம் தொடங்குகிறது. அப்படி காந்தியாரின் சகாப்தம் தொடங்குகிற போது அவர் அதுவரை அறிந்திராத ஒத்துழையாமை போராட்டம் என்கிற ஒன்றை அறிவிக்கிறார். அரசுக்கு யாரும் ஒத்துழைக்க கூடாது, வரி கட்டக்கூடாது, அரசு சொன்னதை கேட்கக்கூடாது, எதையும் பலாத்காரமாக செய்யக்கூடாது, அமைதியாக முடியாது என்று சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அந்த ஒத்துழையாமை போராட்டம் மிக வெற்றிகரமாக நடந்த போது நாம் அறிந்த செய்தி நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்லுகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் என்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சௌரி சௌராவில் நடந்த நிகழ்ச்சி. அந்த சௌரி சௌரா நிகழ்ச்சி தான் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிடுவதற்கு காந்தியாரை தூண்டிற்று. சௌரி சௌராவிலே வேறொன்றும் நடக்கவில்லை, அமைதியாகத்தான் ஊர்வலம் போனது.
அந்த கடைசி பகுதி, the tail of the procession என்று எழுதுகிறான். அந்த கடைசி வால் பகுதியில் வந்து கொண்டிருந்தவர்களை அங்கே இருந்த காவல்துறையினர் வேண்டுமென்றே வம்பிழுத்தார்கள். அவர்களுக்குள் ஒரு மோதல் வந்தது. அந்த மோதல் பெரிதான உடனே அங்கே போன கூட்டம் திரும்ப வந்தது. இவர்கள் துப்பாக்கியால் சுட்டார்கள். மூன்று பேர் இறந்து போனார்கள். இதுதான் ஒரு பெரிய வன்முறை, காந்தியார் சகாப்தத்தில் தொடங்கிய வன்முறை. மூன்று பேர் இறந்தார்கள். என்ன நடந்தது என்று சௌரி சௌராவை பற்றி மட்டுமே தனியாக நாம் படிக்க வேண்டும். மூன்று பேர் இறந்த உடனே அந்த கூட்டம் கோபம் கொண்டது. என்றைக்கும் மக்கள் கூட்டம் எழுந்தால் எந்த துப்பாக்கியும் முன்னிற்காது. இந்த காவலர்கள் பின்னோக்கி ஓடினார்கள். தங்கள் காவல் நிலையத்துக்குள்ளே போய் அதை தாழிட்டு கொண்டார்கள். மக்கள் அந்த காவல் நிலையத்தை அப்படியே வைத்து எரித்து விட்டார்கள். மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். காவல் நிலையத்தில் இருபத்தி இரண்டு காவலர்கள் எரிக்கப்பட்டார்கள். இதுதான் அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி. அதற்கு பிறகு காந்தியார் அறிவித்தார், இந்த ஒத்துழையாமை போராட்டத்தை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். அப்போதும் நேரு சிறையில தான் இருக்கிறார். நேரு எழுதுகிறார், இப்படி ஒரு மிகப்பெரிய வெகுமக்கள் போராட்டத்தை நடத்துகிற போது அங்கும் இங்குமாக ஓரிரு வன்முறைகள் தவிர்க்க இயலாதவைதான், வரத்தான் செய்யும். இதற்காக போராட்டத்தையே திரும்ப பெற்றுக்கொள்வது காந்தியாரின் போராட்ட முறையில் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்பதையே காட்டுகிறது என்று நேரு வெளிப்படையாக அன்றைக்கு சிறையிலிருந்து எழுதியிருக்கிறார். அதையும் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகு அரசு என்ன செய்தது? இருபத்தி இரண்டு காவலர்களை ஒரு காவல் நிலையத்துக்குள் வைத்து எரித்து விட்டால் எந்த அரசும் அதை பார்த்து கொண்டிருக்காது. மிக கடுமையான வழக்குகள் போடப்பட்டு நூற்றி எழுபத்தி இரண்டு பேருக்கு தூக்கு தண்டனை தீர்ப்பு. இதுவரையில் காணாத வரலாறு. நூற்றி எழுபத்தி இரண்டு பேருக்கு தூக்கு தண்டனை. மேல்முறையீட்டுக்கு போகிற போது அது பத்தொன்பது பேருக்கு தூக்கு தண்டனை, நூற்றி பத்து பேருக்கு வாழ்நாள் தண்டனை, மற்றவர்களுக்கு ஒரு ஐந்தாண்டு ஏழாண்டு தண்டனை என்று தீர்ப்பு வருகிறது. எனவே சௌரி சௌரா போராட்டம் என்பதுதான் இந்திய வரலாற்றில் காந்தியார் தலைமையேற்ற பிறகு நடந்த போராட்டத்தின் முதல் வன்முறை. அந்த இடத்தில் இந்திய விடுதலை போராட்டம் எப்படி மாறுகிறது என்பதை குறிக்க வேண்டும். இனி காந்தியாரை நம்பி பயனில்லை என்று இளைஞர்கள் முடிவுக்கு வருகிறார்கள். அந்த இடம்தான். ஏனென்றால் ஒரு சின்ன வன்முறையை கூட இவர் ஏற்க மறுக்கிறார். எந்த வன்முறையும் இல்லாமல் அவன் கையில துப்பாக்கி வைத்திருக்கிறான். நாம் அகிம்சையை வைத்துக் கொண்டு அவனை சந்திக்க முடியாது. எனவே மிக கடுமையாக இந்த போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஒரு ஆயுதம் ஏந்திய இளைஞர்களின் போராட்ட குழுக்கள் தீவிரமடைகின்றன. ஆயுதம் ஏந்திய போராட்டமும் இந்தியாவில் தொடர்ந்து நடந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற, அவர்கள் பார்வையிலே அது சிப்பாய் புரட்சி, இந்த பக்கத்தில் பார்க்கிற போது அது ஒரு முதல் விடுதலை போராட்டம். அதுவும் கூட இந்திய விடுதலைக்காக நடந்தது என்று சொல்ல முடியாது. இந்துக்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் இருக்கிற சிப்பாய்கள் அதில் தடவப்பட்ட மாட்டு கொழுப்புக்காகவும் பன்றி கொழுப்புக்காகவும் எதிர்த்து போராடினார்கள். இருந்தாலும் ஆங்கிலேயனை எதிர்த்து சிப்பாய்கள் எழுந்தார்கள். ஐம்பத்தி ஏழு அதுதான் முதல் போராட்டம் என்று சொல்லுவார்கள். இல்லை, அதற்கு முன்பே ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூரிலே நடந்த போராட்டம் என்பது தமிழ்நாட்டு வரலாறு பெரும்பாலும் அதிகம் சொல்லப்படாது, ஆனால் உண்மை அதுதான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலே தோன் தொடங்கிய அந்த ஆயுதமேந்திய போராட்டமும் ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. சரியாக சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தொண்ணூறு ஆண்டுகள் இரு வகையான போராட்டங்களும் நடந்து கொண்டே இருந்தன. காந்தியார் வந்த பிறகு அது முழுக்க முழுக்க அஹிம்சை போராட்டமாக ஆயிற்று. அந்த போராட்டங்கள், ஆயுதமேந்திய போராட்டங்கள் இந்த சௌரி சௌரா நிறுத்தப்பட்டதற்கு பிறகு இனி காந்தியாரை நம்ப முடியாது என்று கருதிய அந்த இளைஞர்கள் தான் சந்திரசேகர ஆசாத்தினுடைய தலைமையிலே திரண்டார்கள். அந்த குழுவிலே இருந்த ஒரு வீரன் தான் பகத்சிங். நான் பகத்சிங்கை பற்றி ஆய்வு செய்கிற போது ஏராளமான செய்திகளை நான் பெற்றேன். எனவே அந்த விடுதலை இயக்கம் ஆசாதி, சந்திரசேகர ஆசாதை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துகிற போது நீதிபதி கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன என்று. ஆசாதி என்று சொல்லுகிறான். ஆசாதி என்றால் விடுதலை. அவர் உண்மையாகவே அதுதான் பெயர் என்று நினைத்துக் கொண்டு அப்பா பெயர் என்ன என்று கேட்கிறார், ஆசாதி என்கிறார். அம்மா பெயர் என்ன என்று கேட்கிறார், ஆசா. அப்போதுதான் நீதிபதி இவன் வேண்டுமென்றே பேசுகிறான். இப்படி அப்பா அம்மா குடும்பமேவா ஆசாதி என்று பெயர் வைத்திருப்பார்கள். அவன் கடைசி வரைக்கும் என் பெயர் ஆசாதி தான், நீ குறித்துக்கொள் அல்லது என்ன வேண்டுமானாலும் செய் என்றான். எனவே சந்திரசேகர் ஆசாத்திலிருந்து விடுதலை பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், இப்படி ஒரு எழுச்சி ஏற்பட்டது. இந்த எழுச்சி எங்கே வந்து இணைந்தது என்றால் சைமன் குழுவை காங்கிரஸ் புறக்கணிக்கிறது. அப்படி புறக்கணிக்கிற போது பஞ்சாபிலே லாலா லஜபதி ராய் தலைமையிலே அந்த போராட்டம் நடைபெறுகிறது. அன்றைக்கு சாண்டர்ஸ் என்கிற ஒரு காவல்துறை அதிகாரி ஓங்கி லஜபதி ராயை அடிக்கிறான். அந்த அடியிலே காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்தவர் மருத்துவமனையிலே இறந்து போகிறார். அப்படி லாலா லஜபதி ராய் இறந்த காரணத்திற்காக அவரை அடித்தவர் சாண்டர்ஸ் அல்ல, கொல்லப்பட்டவர் சாண்டர்ஸ். இரண்டு தவறுகள் நடந்தன. அவரை அடித்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயர் வேறு, ஆனால் சாண்டர்ஸ் தான் என்று நினைத்து பகத்சிங் அவரை சுட்டு தள்ளியது ஒன்று. அதே போல ஜெனரல் டயரை நான் கொன்றே தீர்வேன் என்று உத்தம் சிங் என்கிற ஒரு இளைஞன் இங்கிருந்து புறப்பட்டான். அப்போது உத்தம் சிங்க்கு நீங்கள் எண்ணி பார்த்தால் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கிற போது பகத்சிங்குக்கு வயது பனிரெண்டு.
உதம் சிங் வயது பத்தொன்பது. அந்த பத்தொன்பது வயது இளைஞன் என்ன சொல்கிறான், நான் போனேன், அந்த ஜாலியன் வாலாபாக் போனேன், அந்த மண்ணை எடுத்து, ரத்தம் தோய்ந்த அந்த மண்ணை எடுத்து ஒரு கண்ணாடி குப்பியிலே அடைத்து வைத்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் அந்த கண்ணாடி குப்பியை நான் பார்ப்பேன். பார்க்கிற போது எனக்குள்ளே ஒரு உத்வேகம் எழும். ஜாலியன் வாலாபாக் காரணமான டயரை கொன்றே ஆக வேண்டும் என்று அவன் இங்கே இருந்து இங்கிலாந்துக்கு போய் பதிமூன்று ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து கடைசியாக சுட்டுக் கொன்றான். ஆனால் அது வேறு Dyer, General O Dyer, General H Dyer என்பதிலே யார் ஜாலியன் வாலாபாக் காரணமானவனோ அவன் இல்லாமல் இன்னொரு டயர் கொல்லப்பட்டான். அதே போல லாலா லஜபதி ராயை அடித்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு பதிலாக சாண்டஸ் என்பவனை பகத்சிங் கொன்றார். பிறகு ஒரு சட்டமன்றத்தில் போய் குண்டு வீசிய போதுதான் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் பிடிபடுகிறார்கள். அப்போதும் பகத்சிங் அந்த குண்டுகளை வீசிவிட்டு அந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. அவன் குண்டு வீசியவுடன் அங்கே இருந்து ஓடி விடுவான். நோய் பிடிக்க வேண்டும் என்று காவலர்கள் நினைத்தார்கள். வீசிய இடத்திலேயே நின்று கொண்டிருந்தார்கள். அவனும் பி டி தத் என்கிற வங்கத்தை சார்ந்த இளைஞனும் அந்த இடத்தில் நின்றார்கள். அந்த வழக்கு அதற்கு பிறகு கிடைத்த வழக்குகளில் தான் ராஜகுரு, சுகதேவ் எல்லோரும் கைது செய்யப்பட்டார்கள். எதற்கென்றால் இது ஒரு பக்கம், இது ஒரு தனி வரலாறு. ஒரு பக்கத்திலே காந்தியார் தலைமையிலே நடந்து கொண்டிருந்த அதே நேரம் இப்படி ஒரு போராட்டம், ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை இளைஞர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். இருவேறு போராட்டங்களும் இந்தியாவிலே நடந்து கொண்டிருந்தன. எனவே ஆயுதம் ஏந்திய போராட்டம் தொடங்கியதும் வலுப்பெற்றதும் காந்தியார் வருகை வந்து சேர்ந்ததும் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து முப்பது வரையில். இதில் குறிப்பிடத்தக்க செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூரில் நடைபெற்ற மாநாட்டில் தான் காங்கிரஸ் முதன் முதலாக இந்தியாவுக்கு பூரண சுதந்திரம் வேண்டும் என்னும் தீர்மானத்தை இயற்றியது. அதுவரையில் பூரண சுதந்திரம் கேட்கப்படவில்லை. விடுதலை வேண்டும் என்பது அல்ல, சுயாட்சி வேண்டும் என்பதுதான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் மும்பையில் காங்கிரஸ் கட்சி தொடங்கும் போது விக்டோரியா மகாராணி நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றும் இந்தியாவை ஆள வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வாழ வேண்டும் என்று நிறைவேற்றப்பட்டது கூட குற்றமில்லை. அவர் இந்தியாவை நீண்ட நாள் ஆள வேண்டும் என்றும் தீர்மானம் காங்கிரஸில் நிறைவேற்றப்பட்டது. பிறகு வேலை வாய்ப்பு வேண்டும் என்கிற போராட்டங்கள் நடந்தன. அது ஏறத்தாழ ஒரு சுயராஜ்யம் என்கிற அளவுக்கு வந்தது. மிகச் சரியாக எங்களுக்கு பூரண சுதந்திரம், அதற்கு குறைவாக எதையும் பெறமாட்டோம் என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே தான் அது தொடங்குகிறது. எல்லாம் பதினெட்டிலிருந்து முப்பது வரைக்குமான வரலாற்றை தான் நேரு அவர்கள் எழுதியிருக்கிறார். இன்னும் முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று வரைக்குமான வரலாறு அடுத்த அமர்வில் வரும். இது இந்தியாவில் நடைபெற்றது.